நான் தான் விஜய் மணிகண்டன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, ஜங்ஷனுக்கு அருகாமையில் 3 கிலோமீட்டர் தொலைவில் சிக்க நரசேன் கிராமம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் நிறைய பெருமைகள் இருக்குது. அதாவது பழமையான கோயில்கள் எல்லாமே நிறைய இருக்குது. அந்த மாதிரியான ஒரு கோயிலில் தான் இப்போ நாம் இருக்கோம். அதாவது raghavendra அவரோட மூல குருநாதர் அவரோட மூல பிருந்தாவனத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இப்போ அந்த கோயிலில் உள்ள சிறப்புகள் எல்லாம் என்னங்கிறத சுவாமி ஹரி அப்படிங்கிறவங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வாங்க நேயர்களை போய் பார்க்கலாம்.
இருக்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ என் பேர் மணிகண்டன். சுவாமி வந்து நம்ம என்னென்னு கேட்போம். கோயிலை பற்றின எல்லா விஷயங்களையும் நம்ம சுவாமிகிட்ட கேட்டு இனிமேல் தெரிஞ்சுக்கலாம். சாமி, உங்கள் பேர் சொல்லுங்கள் சாமி.
வணக்கம், என் பேர் ஹரி. நான் வந்து ஒரு 10 வருஷமாக இங்கே பூஜை பண்ணுறேன். இது மூல பிருந்தாவனம், விபுதேந்திரர் தீர்த்தர் மூல பிருந்தாவனம். ஒரு விபுதேந்திர தீர்த்தர்னா ராகவேந்திரருக்கும் குரு, சரியா? ராகவேந்திரருக்கு வந்து பீட்டாதிபதி வந்து 32வது பீட்டாதிபதி raghavendra. இவர் வந்து raghavendra teertharனா மடம்னு சொல்கிறோம். அதுக்கு முன்னாடியே விபுதேந்திர தீர்த்தர்னு தான் ஃபேமஸ்ஸு, சரியா? அந்த மடம் தான் இது. அதுக்கப்புறம் தான் raghavendra ஃபேமஸ் ஆனோடனே raghavendra மடம்னு சொன்னாங்க, சரியா?
ஓ சரி சரி.
அந்த விபுதேந்திரர் தீர்த்தரே பிரதிஷ்டை பண்ண ஸ்ரீனிவாச பெருமாள் உள்ளே இருக்கிறார்.
ஆ
அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா வலது கை சைடில் ஆஞ்சநேயர், அவரும் அவரே பிரதிஷ்டை பண்ணியிருக்கார்.
ஓ சரி.
இடது கை சைடில் கருடாருடன். இப்போ இது முடியும் இது. அது போக இவர் வந்து எப்படின்னா 1400 சம்திங்கில் இங்கே வாழ்ந்திருக்கார், சரியா?
அப்போ 600 வருஷத்துக்கு முன்னாடி.
600 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கார். இப்போ இந்த கோயில் கட்டியே 600 வருஷம் ஆயிருக்கும்.
ஆ, அவ்வளோ பழமையான கோயில் இது.
ஆமாம், பழமையான கோயில், சரியா?
சுவாமி, இப்போ வந்து நம்ம விபுந்திர தீர்த்தர் அப்படிங்கிற அவங்களோட வந்து வாழ்ந்த மனிதர் அவர் வந்து நமக்கு அப்படிங்கிறப்ப அவருக்கு என்னென்ன சிறப்புகள் இருந்துச்சு அந்த காலத்தில்?
இவர் வந்து ஆயக்கலை 64ம் தெரியும்.
ஆ
ஆனால் அவர் வந்து அதை விரும்பலை. அவர் விரும்பினது என்னென்னா, நம்ம மதத்தில் வந்து துவைத்தம் அத்வைத்தம்ன்ட்டு ரெண்டு இருக்குது. துவைத்தத்தை பரப்பணுங்கிறதுக்காக வாதம் பண்ணுறது தான் இவருக்கு வேலையே, சரியா? அந்த வாதத்தில் ஒரு நாளைக்கு ஒருத்தரை ஜெயிச்சாதான் சாப்பிடவே செய்வார். அப்படி வாழ்ந்துட்டார். அப்படி ஒவ்வொரு இடமா சஞ்சாரமாக வந்தவர் இப்போ தாமிரபரணி நதிக்கரையில் உட்காந்து தியானம் பண்ணியிருக்காரு. அது இங்கே ரொம்ப பிடிச்சிருக்கண்டு இங்கே வாழ்ந்துட்டார். வாழ்ந்து எல்லா துவைத்தமும் பண்ணிட்டு இங்கே சமாதியும் ஆயிட்டார். அப்புறம் இவரோட 64 கலையும் தெரியும். அதனால் அது வந்து ஒன்றும் பண்ண முடியலைங்கிறதுக்காக மறு ஜென்மமாக விஜயேந்திரர்னு அவதாரம் எடுத்தார். விஜயேந்திர தீர்த்தர்னு கும்பகோணத்தில் இன்னும் மடம் இருக்குது, சரியா? அவங்களுக்கு வந்து விஜயேந்திர சரித்திரம்ட்டுவே ஒரு புக்கில் இருக்குது. அதில் நீங்கள் ரெஃபரன்ஸ் பண்ணாலே தெரியும். அதில் வந்து 64 கலையும் அவருக்கு தெரியும். அவரோட சிஷ்யர் தான் raghavendra சுவாமிகள்.
சுவாமி, இப்போ வந்து நம்ம சரஸ்வதி ஒவ்வொரு தெய்வங்களையும் ஒவ்வொரு இது நமக்கு ஒவ்வொரு பலன்காண்டி நம்ம கும்பிட்றோம். அதாவது இப்போ சரஸ்வதி தேவியை வணங்குறோம் அப்படின்னா நமக்கு படிப்புங்கிற ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி நம்ம லக்ஷ்மி தேவியை வணங்குறோம் அப்படின்னா நமக்கு செல்வங்கிற ஒரு பலன்காண்டி நம்ம வணங்குறோம். அதே மாதிரி விபுந்திர தீர்த்தரை வணங்குறப்போ நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அதை நீங்கள் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள்.
சரி, விபுதேந்திர தீர்த்தர் வந்து நரசிம்மர் உபாசகர். நரசிம்ம சுவாமிகள் இவர் சொன்னால் அப்படி செய்வார், சரியா? இவர் கனவுல நினைவுல கூட வருவார், அப்படி நின்று பேசுவார். இவர் சத்ரு நாசம், நரசிம்ம பெருமாளை என்னது சத்ரு நாசனம், எதிரிகளை இது பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணுறவர் தான் நரசிங்க பெருமாள். இப்போ இவர் சொன்னார்னா அவர் செய்வார். இப்போ நமக்கு சத்ரு நாசம் வேணும்னு நினைச்சாங்கன்னா இவரை வேண்டினாலே நடக்கும்.
சுவாமி, இப்போ நரசிம்மரை பற்றி நீங்கள் சொன்னீங்க. அப்போது நரசிம்மர் அவர் வணங்குறப்போ அவர்கிட்ட வந்து அந்த காலத்துலேயே ஒரு விக்கிரகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த விக்கிரகத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது சோட்டசபாகு நரசிம்மர்னா இப்பவும் மந்திராலயம் பீட்டாதிபதிட்ட இருக்கு. அது வந்து இவருக்கு கனவுல கிடைச்ச விக்கிரகம். சரியா? இப்போவும் இவர் பிருந்தாவனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரகத்தில் வச்சு பூஜை பண்ணுற அளவுக்கு பிருந்தாவனத்தில் அந்த ஓட்டையே இருக்கும். அது எந்த பிருந்தாவனத்துலையும் இருக்காது. விபுதேந்திர தீர்த்த பிருந்தாவனத்தில் மாத்திரம்தான் அந்த நரசிங்க பெருமாளை வைக்கிற அளவு ஓட்டை இருக்கும். அந்த நரசிங்க பெருமாளுங்கிறது பயங்கர உக்ரம். பார்த்தீங்கன்னா 16 கரங்கள், சோட்டசபாகு நரசிம்மர்னு பேர். அவர் வந்து உக்ரம் தாங்க முடியாமல் இன்னும் பார்த்தீங்கன்னா அது பூஜை பெட்டியிலேருந்தே எடுக்க மாட்டாங்க. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், நரசிங்க ஜெயந்தி, இந்த 3 நாள் தான் எடுப்பாங்க. இவருக்கு கிடைச்ச விக்கிரகங்கிறதுனால எப்பெல்லாம் இங்கே வராங்களோ அந்த விக்கிரகத்தை வச்சு இங்கே பூஜை பண்ணுவாங்க. அந்த ஸ்கொயரில் இது பிருந்தாவனத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஓட்டை இருக்கும். அந்த விக்கிரகம் வைக்கிற மாதிரி கரெக்டாக அம்சமாக இருக்கும் இவருக்கு கிடைச்ச விக்கிரகங்கிறதுனால.
சுவாமி, இப்போ வந்து விபுந்திர தீர்த்தர் அவரோட மூல பிருந்தாவனத்தை தாண்டியும் உள்ளே வந்து ஸ்ரீனிவாச பெருமான் இருக்காங்க, ஆஞ்சநேயர், கருட பெருமான் எல்லாருமே இருக்காங்க. அவங்கள பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள் எங்களுக்கு.
சரி, அதாவது இவர் பிரதிஷ்டை பண்ணது ஸ்ரீனிவாச பெருமாள், கருடாழ்வார், ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை பண்ணார்.
ஆ
இதில் என்னென்ன மாத்வ மதத்தில் வந்து மட்டும் கருடருக்கு சுவாமிக்கு அடுத்து லக்ஷ்மி, லக்ஷ்மிக்கு அடுத்து ஆஞ்சநேயருக்கு முக்கியத்துவம், முக்கிய பிராணருங்கிறதுனால முக்கியத்துவம் கொடுப்போம்.
ஆ
அடுத்தது தான் கருடருக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா விக்கிரகத்தை பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து கொஞ்சம் வசதியாகவும் கருடாழ்வார் தாழ்த்தியும் இருப்பாங்க.
ஆ ஆ
அது என்ன காரணம்னு கேட்டால், எங்கள் மத்வ மதத்தில் படி வந்து ஆஞ்சநேயருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்கள் இப்போ மித்த ஐயங்கார் மித்த கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நேர கருடரை வச்சுருப்பாங்க.
ஆ
அப்படிங்கும்போது கருடருக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நாங்கள் முக்கிய பிராணங்கிறது முக்கியம், நமக்கு பிராணமே அவர் தான்.
ஆ
அதனால் முக்கிய பிராணருக்கு தான் நாங்கள் ரெண்டாவது லக்ஷ்மி அடுத்த ஸ்தானத்தை கொடுப்போம். அதுக்கு அடுத்து தான் கருடரை கொடுப்போம். அந்த தாரதமியப்படியே இந்த கோயில்லையும் இருக்கும்.
ஓகே
இதுவும் வந்து இவர் பிருந்தாவனத்துக்கு ஒரு சாட்சி, மாத்வ சம்பிரதாயத்தில் உள்ள கோயிலுங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி.
ஓகே ஓ சரி சரி.
சரியா? அதுக்காக தான் கருடர் ஆஞ்சநேயர்லாம் உள்ளே இருக்குது.
இப்போ விபுந்திர தீர்த்தருக்கு இன்னும் வேறு எதுவும் சிறப்புகளான விஷயங்கள் எதுவும் இருக்குதா?
இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது இவர் வாதம் பண்ணி தான் ஒவ்வொரு ஒரு நாளைக்கு சாப்பிட்றாருன்னா ஒருத்தரை ஜெயிச்சாதான் சாப்பிடுவார். அந்த மாதிரி சிறப்பு.
ஆ
இவர் அப்படி சஞ்சாரம் வந்துக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒருத்தரையாவது வாதம் பண்ணணும்.
ஆ
அந்த மாதிரி வாதம் பண்ணியே அதாவது அவர் மதத்தை வளர்த்தார்.
ஆ
சரியா?
அது போக இவர் வேண்டின வரம் கிடைக்கும். சத்ரு நாசம் அவர் பண்ணுவார்.
ஆ.
இவருக்கு வேண்டின வரம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இவர்கிட்ட என்ன வேண்டுமோ அது கண்டிப்பாக நடக்கும்.
அதாவது நமக்கு என்ன வேணுங்கிற எல்லா விஷயத்துக்குமான படிப்பு, செல்வம் எல்லாத்துக்கும் வேண்டுனாலும் கிடைக்கும்.
எல்லாமே, எல்லா படிப்பு எல்லாம் குரு தானே.
ஆ.
இவர் மூலியமாக சாமிகிட்ட சொல்லுவாங்க, சாமி செய்வார்.
ஓ சரி, ஓகே.
இவர் செய்கிறார் இல்லையோ, சாமி செய்வாங்கல்ல.
ஆமாம்.
சாமிக்கு இவர் தூதுவர், குரு இவர் தூதுவர். நம்ம தூதுவர்கிட்ட சொல்லுவோம், குருகிட்ட சொல்கிறோம், அவர் குரு சாமிகிட்ட சொல்லி நடத்தி கொடுப்பார்.
ஓ சரி, ஓகே சார். சரி, ஓகே தான். அப்படியே கண்டினியூ பண்ணிடலாமா? இப்போ நரசிம்மர் விக்கிரகம் வந்து இப்போ யார்கிட்ட இருக்குது? இதுக்கு முன்னாடி யார்கிட்டலாம் இருந்துச்சு?
இப்போ வந்து மந்திராலயப்படி பீட்டாதிபதி சுதேந்திர தீர்த்தர்னு இருக்கார்.
ஆ.
அவர்கிட்ட இருக்கு.
ஆ, ஓகே.
அவர்கிட்ட ஏன் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இவர் வம்ச வழியிலே அவர் தான் இப்போ 55வது குரு, அவர்கிட்ட இருக்கு.
ஓகே. ஆ.
சரியா? இப்போவுமே கிரகண காலங்களில் நரசிம்ம ஜெயந்தி மாத்திரம்தான் எடுப்பாங்க, மித்த நேரம்லாம் எடுக்கவும் மாட்டாங்க. அதை அவ்வளோ உக்ரம் ஜாஸ்திங்கிறதுனால எடுக்க மாட்டாங்க.
ஓ சரி சரி. ஆ.
இப்போ இங்கே எப்போல்லாம் வராங்களோ வச்சு பூஜை பண்ணுவாங்க.
ஓ சரி. இப்போ வந்து 16 திருக்கரங்களுடைய நரசிம்மர் வந்து நம்ம இங்கே நமக்குள்ள எங்கேயுமே பார்க்க முடியாது.
இருக்கு இல்லை.
அப்படிங்கிறப்ப அந்த இதை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வந்து எந்த மாதிரி நேரத்தில் வரலாம்? இந்த வருஷம் அது எந்த டேட்டில் வருது?
இந்த வருஷம் இவர் ஆராதனை, இவருக்கு வந்து ஆராதனை வந்து மார்கசீஷ சுத்த தசமி.
ஆ.
அதாவது சுத்த தசமிங்கிறது மார்கசீஷ சுத்த தசமிங்கிறது எங்கள் கேலண்டர் படி நாங்கள் வந்து
ஆ. ஆ.
இது என்ன உகாதிப்படி நாங்கள் எங்களுக்கு வருஷ பிறப்பு.
ஆ.
சரியா? இப்போ ஆக்சுவலாக தமிழில் வந்து புரட்டாசி ஆவணி நடக்கு, இனிமே தான் புரட்டாசி நடக்கும்.
நடக்குது. ஆ.
இப்போ எங்களுக்கு புரட்டாசி மாதமே முடிய போகுது, இந்த அமாவாசை வந்தால் முடிஞ்சிடும்.
ஆமாம். ஆ.
அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் வரும். அதனால் இப்போ உள்ள டேட் படி பார்த்தா டிசம்பர் 24ஆம் தேதி இவருக்கு ஆராதனை வருது, வியாழக்கிழமை. அங்கே சிறப்பாக நடக்கும்.
சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து அந்த 16 திருக்கரமுடைய அந்த நரசிம்மர் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அது அந்த மாதிரி அது என்னைக்கு நமக்கு நடக்கும்?
நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு மந்திராலயம் போனால் பீட்டாதிபதி அவர் பூஜை பண்ணுவார், அப்போ வச்சு பார்க்கலாம்.
சரி, ஓகே சார். ஸோ இப்போ உங்கள் வியாழக்கிழமை அப்படின்னா குருக்கள் நம்ம வணங்குறது ரொம்பவே சிறப்பான ஒரு தினம்.
ஆமாம்,
அந்த மாதிரி நம்ம விபுந்தர தீர்த்தரை வணங்குற தினம் எந்த தினத்தில் அதிகமாக வணங்குவாங்க?
பொதுவாக வியாழக்கிழமை குருக்கு உகந்த நாள் தான், இல்லைன்னு சொல்லலை.
ஆ.
குருக்கு வியாழக்கிழமை தான் பிடிக்கும், எல்லா குருவும் வியாழக்கிழமை தான் வணங்குவோம். சரியா? இவருக்கு என்னென்ன நரசிம்மர் உபாசகருங்கிறதுனால நரசிம்மருக்கு வந்து செவ்வாய்க்கிழமை பிடிக்கும். சரியா? குருவும் நரசிம்மரும் இணைந்த நாளில் செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் கும்பிட்டா நல்லது.
சுவாமி, இப்போ இந்த கோயிலில் வந்து ரொம்ப பழமையான கோயில். இது எத்தனை திருப்பு நமக்கு இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு? என்னென்ன சிறப்பான விஷயங்கள் இந்த கோயிலில் நடந்திருக்கு?
ம். ஆ
அதே மாதிரி ஏதாவது இந்த கோயிலில் பற்றின ஒரு உண்மை சம்பவம் ஏதாவது ஒரு நடந்திருக்கு அப்படின்னா எனக்கு நீங்கள் அதை சொல்லுங்கள்.
ஆ சரி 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 சரி.
பார்க்குறவங்களுக்கும் அது தெரியும்.
இப்போ வந்து பெருமாளுங்கிறதுனால ஆவணி திருவோணத்தில் இங்கே வருஷாபிஷேகம் மாதிரி பண்ணுவோம் அவருக்கு, பெருமாளுக்கு.
சொல்லுங்கள். ஆ. ஆ.
அவருக்கு குருக்கு வந்து அவர் ஜீவசமாதி அடைஞ்ச நாள் அதுங்கிறம்போது சமாதி ஆன நாள் வந்து மார்கசீஷ சுத்த தசமி. அது வந்து இந்த வருஷம் 24 டிசம்பர் 24 வருது.
ஆ
ஒவ்வொரு வருஷமும் வரும். அந்த நாள் விசேஷமாக நாங்கள் பண்ணுவோம். இங்கே 3 நாள் ஆராதனை பண்ணுறோங்க, எல்லாமே பண்ணுறது.
சரி. ஆ
மித்தபடி உண்மை சம்பவம்னு நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு பக்தர் தினசரி வருவார், நல்ல வேண்டி உருவுவார். அவர் வந்து ஜாப் இருக்கும்போது அவருக்கு வேலையில் வந்து ஒரு இடைஞ்சல், பண்ணாத தப்பை அவர் பண்ண மாதிரி வேலையே போகிற மாதிரி நிலமை வந்தது.
ஆ
சரியா?
ஓ சரி.
அது வந்து மனம் உருகி வேண்டி விரதம்லாம் இருந்து வேண்டி இது பண்ணார். அவர் அன்னைக்கு போகிறாரு, நீங்கள் தப்பே பண்ணலை, உங்களை தெரியாமல் சொல்லிட்டேன்னுட்டு மேனேஜரே கூப்பிட்டு இவரை ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்க.
ஆ ஓ சரி சரி.
சரியா? அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. இது ஒரு எக்ஸாம்பிள்.
ஓ சரி சாமி. சுவாமி, இப்போ raghavendra வணங்குறவங்க வந்து மூல பிருந்தாவனம் ஒரு இடத்துல இருக்குது. அதே மாதிரி மற்ற இடங்கள்லையும் நிறைய பிருந்தாவனங்கள் இருக்குது raghavendra சுவாமிக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இப்போ நம்ம விபுந்திர தீர்த்தரை வணங்குறது அப்படின்னா இங்கே மட்டும்தான் வரணுமா, இல்லை வேற எங்கேயும் இருக்குதா?
இவர் வந்து மூல பிருந்தாவனங்கிறது அவர் உடலை வச்சு பிருந்தாவனம் பண்ணுறது தான். சரியா?
ஆ
அது வந்து ராகவேந்திரருக்கு மந்திராலயத்தில் இருக்குது.
ஆ
அந்த மணலை எடுத்து மிருத்திகையை வச்சு ஊர் ஊருக்காக எடுத்து இது பண்ணுறாங்க. அந்த அளவு அவர் ஃபேமஸுங்கிறதுனால.
ஆ ஓ சரி ஓகே.
சரியா? கலியுகத்தில் அவர் ஃபேமஸ்ஸு. இவர் திரேதயுகம் அந்த இதில் இவர் ஃபேமஸ்ஸு.
ஆ ஆ
இவர் ஃபேமஸாக இருக்கும்போது அந்த மிருத்திகா பிருந்தாவனத்தை எங்கேயுமே பண்ணலை. அதனால் இவரை வணங்கணும்னா மூல பிருந்தாவனமான இங்கே தான் வரணும்.
ஓ சரி சரி
வேற எங்கேயும் இவருக்கு பிருந்தாவனம் இல்லை.
சரி சார்.
மந்திராலயத்தில் வந்து அவருக்கு பிருந்தாவனம் இருக்குன்னா அவர் மிருத்திகா கொடுத்து எல்லா ஊர்லேயும் வைக்கிறாங்க. மந்திராலயத்தில் எல்லாரும் ஒரேடியாக போக முடியாதுங்கிறதுனால அவர் ஊர் ஊராக வந்து மிருத்திகை வச்சு மிருத்திகை பிருந்தாவனம், அதுக்கும் பவர் இருக்கும்.
ம் சரி. ஓகே சார். சுவாமி, இப்போ வந்து இது மூல பிருந்தாவனம், நம்ம இங்கே வேண்ட எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கட்டாயம் இருக்கும் எல்லாருக்கும்.
ஆ கண்டிப்பாக.
அதே மாதிரி நம்ம raghavendra குரு அவருக்கெல்லாம் வந்து பிருந்தாவனம் தனியாக வைக்கிறாங்க.
ஆ
அதை வணங்கினாலும் நமக்கு இதே அளவுக்கு பலன் கிடைக்குமா?
எல்லாம் கண்டிப்பாக ஒரே பிருந்தாவனம் தான். எல்லா பிருந்தாவனத்துலேயும் பவர் இருக்கும். ஆனால் மூல பிருந்தாவனங்கிறது உடல் வச்சு இது பண்ணியிருப்பாங்க. மித்த பிருந்தாவனத்தில் அந்த மிருத்திகா எடுத்து பிருந்தாவனமாக வச்சுருப்பாங்க.
ஓ சரி.
எல்லா பவரும் ஒன்று தான். அது மூல பிருந்தாவனமும் ஒன்று தான், மிருத்திகா பிருந்தாவனமும் ஒன்று தான்.
ஆ
அவங்க பூஜை புனஸ்காரம் பண்ண பண்ண அந்த பவர் வந்துடும்.
ஓ சரி சுவாமி, இப்போ மற்ற இடங்கள்லாம் பிருந்தாவனம் வந்து நார்மலாக அவங்களுக்குன்னு ஒரு இடத்துல வச்சுருக்காங்க.
சரியா? சரி.
இப்போ இந்த இவரோட பிருந்தாவனம் வந்து நமக்கு நதிக்கரை ஓரம், அதாவது வற்றாத நதி தாமிரபரணிக்கு நதிக்கரை ஓரத்தில் இவருக்கு பிருந்தாவனம் இருக்குது.
ஆமாம்.
இதற்கான தனி சிறப்பு என்ன?
அதாவது என்னென்ன மூல பிருந்தாவனம் எங்கே பார்த்தாங்களையும் ஆற்றங்கிற ஓரமாக தான் மேக்சிமம் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இவர் பிருந்தாவனம் விபுதேந்திரர் பிருந்தாவனம் தாமிரபரணி நதி தீரத்தில் இருக்குது.
ஆ ஆ
சரியா? விஜயேந்திரர்னா இவருக்கு முன் ஜென்மம், அடுத்த ஜென்மம்.
ஆ
அவர் பிருந்தாவனம் காவேரி நதிக்கரையில் இருக்குது.
ஓ சரி.
சரியா? அடுத்தது raghavendra துங்காபத்ரா நதிக்கரையில் இருக்குது.
ஆ சரி ஓகே.
சரியா? இந்த மாதிரி நதிக்கரையில் இருந்தால் இன்னும் விசேஷம்.
ஓ சரி சரி.
மேக்சிமம் பிருந்தாவனம் நதிக்கரையில் தான் இருக்கும்.
ஓ சரி சார்.
சரியா? மூல பிருந்தாவனம் நதிக்கரையில் தான் இருக்கும்.
சுவாமி, இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வணங்குறப்ப அந்த தெய்வத்துக்குன்னு ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம பண்ணுறப்போ நமக்கு இன்னும் பலன்கள் அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
அதே மாதிரி நம்ம விபுந்திர தீர்த்தருக்கு என்ன மந்திரம் நமக்கு உகந்தது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
இருக்கு இருக்கு. இவருக்கும் மூல மந்திரம்னு இருக்கு. அதாவது ஆ கேரளம் ததா சேதுமா கங்க கஞ்ச ஹிமாலயம் நிராகிருத அத்வைத சைவம் விபுதேந்திர குரும் பஜே. இதில் என்னென்ன பார்த்தீங்கன்னா, ஆ கேரளம் முதல் ஆ கேரளம் முதல் கன்னியாகுமரி வரை, அதாவது ஆ கேரளம் ஹிமாலயம், ஹிமாலயம் முதல் கன்னியாகுமரி வரை எல்லா தேசத்துலேயும் போய் அவர் வாதம் பண்ணியிருக்காரு.
ஆ
சரியா?
ஓ சரி.
அதை வாதம் பண்ணி ஜெயிச்சிருக்காரு. அதனால் அவரை இந்த ஆ கேரளம் ஹிமாலயம் அப்படின்னு நம்ம அந்த மந்திரத்திலேயே வருது.
ஆ
சரியா?
ஓ சரி சாமி.
இப்போ ராகவேந்திரருக்கு பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்மரதாய ச பஜதாம் கல்ப விரக்ஷாய நமதாம் காமதேனவே அப்படின்னா நம்ம ராகவேந்திரருக்கு சொல்கிறோம். இவருக்கு வந்து ஆ கேரளம் ததா சேதுமா கங்க கஞ்ச ஹிமாலயம் நிராகிருத அத்வைத சைவம் அத்வைத சைவம் விபுதேந்திர குரும் பஜே.
சரி சார்.
இவருக்கு இவர் மூல மந்திரம்.
சரி சார். சரி சுவாமி, இப்போ இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறப்போ இப்போ நமக்கு இதை எத்தனை முறை சொல்லணும், இதனால் நமக்கு எந்த எவ்வளோ சீக்கிரம் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நேருக்கு சொல்லுங்கள்.
சரி. ஆ கண்டிப்பாக. அதாவது மந்திரங்கிறது ஒன்று இல்லைன்னு சொல்லலை. அதாவது மனசார கும்பிட்டாலே போதும். நம்ம வந்து நம்ம வினை தீரணும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் எல்லா மந்திரமும் தெரியாது.
ஓ சரி. ஆமாம்
சரியா? அவர் எல்லாமே மூல ராமர் தான். மூலராமர் ராம் ராமான்னு சொன்னாலே அது ஒரு மந்திரம் தான்.
ஆமாம்.
சரியா? அது வந்து விதிப்படி அது நம்ம மந்திரம் சொல்கிறோமோ இல்லையோ, அந்த ராம் ராமாய நமக இதையே சொன்னாலே அது தீரும், கண்டிப்பாக உடனே தீரும். சரியா?
சுவாமி, இப்போ வந்து கோவிட்-19 அதனால நிறைய மக்கள் இல்லாமல் போயிருக்காங்க.
ஆ
அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம வேண்டிக்கணும், இன்னும் சிறப்பாக வேண்டிக்கணும், அவங்க இன்னும் நல்லபடியாக மாறி வரணும்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நீங்களும் சேர்த்து அவங்க மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு.
சரி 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 சரி. அதாவது சுவாமிக்கு வந்து கல்யாணாத்புத காத்திராய காமிதார்த்த பிரதாயினே ஸ்ரீமத் வேங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய தே நமக அவரை பிரார்த்தனை.
ஆ
இது வந்து ஆ கேரளம் ததா சேதுமா கங்ககம் ச ஹிமாலயம் நிராகிருத அத்வைத ஜைவம் விபுதேந்திர குரும் பஜே. இந்த கொரோனா காலத்தில் எல்லாருக்கும் எல்லாம் நீங்கினது எல்லாம் கிடச்சி கொரோனா ஒளிஞ்சு நல்லா ஆரோக்கியமான இருக்கட்டும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிடுவோம்.
சரி சார், நன்றி சார். சுவாமி, இப்போ குருக்கள் வந்து இங்கே வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கு மூல பிருந்தாவனம் ஒரு ஆதாரமாக இருக்குது.
இருக்கு இருக்கு,
அதே மாதிரி வேறு எதுவும் ஆதாரங்கள் இருக்குதா இங்கே வாழ்ந்ததுக்கான ஆதாரம்?
கண்டிப்பாக இருக்கு. இந்த நதியிலேயே இவர் ஜபம் பண்ணியிருக்காரு, இவர் உட்கார்ந்து தியானம் பண்ணியிருக்காரு, எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு.
ஆ
இப்போ வேற ஒன்றும் இல்லை, அங்கே ஒரு பாத ரக்ஷை இருக்கு. இவர் நின்று தியானம் பண்ணதுக்கு சமானம்.
ஆ ஓ சரி. ஓ சரி சாமி.
சரியா? அந்த பாதத்தை காமிக்கிறேன் வாங்க.
ஆ சரி, வாங்க போய் பார்ப்போம்.
சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.